Hi guys, welcome to our YouTube channel Sam and Prasi. So இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புது வீடு வந்து ஷிஃப்ட் ஆகிட்டோம். ஸோ எங்கள் நியூ இயரே வந்து புது வீட்டில் தான் போச்சு. இந்த புது வீட்டுக்காக நாங்கள் என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ப்ராபப்ளி எங்களை மாதிரி யாராவது புது வீடு மாறுறீங்களாலோ இல்லை வாங்கினீங்கனாலோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் நிறைய திங்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம், நேரில் போய் ஷாப்பிங் பண்ணோம், பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் என்ன சொல்கிறது, வீடுன்னு வந்து ஒரு அஞ்சாறு ஐட்டம் வந்து நம்ம லிஸ்ட்டு போட்டு வாங்கலாம்னு முடிவெடுத்து போய் வாங்குவோம். ஆனால் அதுலேயும் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம இருக்கும்போது ஐயோ இது வாங்க மறந்துட்டோமே, இது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய விஷயம் வந்து விட்டு திருப்பி போய் அலைஞ்செல்லாம் வாங்கினோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். So without any further delay வீடியோக்குள்ளே போயிடலாம். Don't mind, வீட்டில் வந்து இன்னும் எந்த ஃபர்னிச்சரும் வரல, எல்லாமே அன்பேக் பண்ணாமல் அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா பின்னாடிலாம் அந்த அட்டைப்பொட்டி அப்படியே இருக்கும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்தோடனே prassanna வந்து எனக்கு ரொம்ப வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கினது வந்து இந்த கிளாத் ஸ்டாண்ட் தான் ஹேங் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் அமேசான்லேருந்து வாங்கியிருந்தோம். ஸோ சுட சுட இப்போ தான் வந்து இது ஃபிட் பண்ணி வீடியோ எடுக்கும்போது சரி இது காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ட்ரெஸ் ஹேங் பண்ணுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆணியெல்லாம் அடிக்க வேணாம் நிறையா அப்படின்னு முடிவு பண்ணி இது வாங்கியிருந்தோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் என்னமோ அந்த ரேஞ்சில் தான் வாங்கியிருந்தோம். பட் நல்லா இருக்குது. ஸோ இதில் வந்து என்னுடைய ஹேண்ட்பேக் நான் மாட்டி வச்சுப்பேன்னு prassanna இப்போவே வந்து சண்டை போட்டிருக்கேன்.
அது சரி.
ஸோ இதோட லிங்க் வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அமேசானில் போய் கிளாத் ஸ்டாண்ட் அப்படின்னு போட்டாலே வந்து இதுவே உங்களுக்கு சஜஷனில் வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து புது வீட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி. ஆக்சுவலி வந்து இந்த வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நாங்கள் கண்ணாடி எல்லாமே சுற்றிட்டு இருந்தோம். கண்ணாடி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்ணாடி வந்து அமேசான்லேருந்து வந்து ஆர்டர் போட்டோம். ஸோ இதுதான் அந்த பார்சல். டொன்டோ டொன்டோடம் சின்னதாக இருக்குது. ஸோ ரொம்ப சின்னதாக அந்த பாத்ரூமில் போய் வச்சு பார்த்தோம், மூக்கு வரைக்கும் தான் தெரியுது, முழு மூஞ்சியே தெரியல. ஸோ அதனால வந்து இது வந்து ரிட்டர்ன் போடலாம் அப்படின்னு முடிவு எடுத்தோம். பார்த்தீங்கன்னா வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஒரு ஆடி தள்ளுபடியில் சொல்லுவாங்கல்ல, hundred and ninety nine only, அது மாதிரி தான் இது வாங்கியிருக்கோம். பாத்ரூமில் வந்து கண்ணாடின்றது வந்து ரொம்ப ஒரு மேண்டேட்ரியான விஷயம். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய கடை தேடினோம். என்ன சொல்கிறது, எல்லா ஏரியாவும் போயிட்டோம். டி நகர் போயிட்டோம், தாம்பரம் போயிட்டோம், மாம்பழம் போயிட்டோம், எல்லா ஏரியாவும் போனோம்.
எனக்கு டி நகர் புதுசு கிடையாது, அண்ணா நகரம் புதுசு கிடையாது.
பட் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக வந்து ஒரு கண்ணாடி கிடைக்கல. அப்புறம் வந்து இந்த கண்ணாடியை வந்து பெரிய கண்ணாடியை வந்து வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் வந்து ஹோம் சென்டர்லேருந்து வாங்கினோம். பட் உண்மையாகவே வந்து இது ரொம்ப குவாலிட்டியான ஒரு கண்ணாடின்னு சொல்லணும்.
இதோட ப்ரைஸ் என்ன? Seven ninety nine. So seven ninety நைனுக்கு வந்து இது ஒரு சூப்பரான பெரிய கண்ணாடி டீலில் கிடச்சிது. அடுத்து லிவிங் ரூம்க்காக வந்து நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இதுதான் என்னோடய லிவிங் ரூம். இன்னும் எந்த ஃபர்னிச்சரும் வரல. ஸோ நியூ இயர்னால வந்து டெலிவரி எல்லாம் வந்து பயங்கர லேட்டாக வருது. அதனால் இப்போதைக்கு எதுவுமே போடல. இனிமேல் தான் ஃப்யூச்சரில் வந்து என்னோடய சோஃபா அதெல்லாம் வரும். அண்ட் கர்டைன் கூட நாங்கள் வந்து அமேசானில் தான் ஆர்டர் போட்டிருக்கோம். இன்னும் எதுவுமே வரல.
ரைட் விடு.
ஸோ பட் ஆனால் லிவிங் ரூம்க்கு ரிலேட்டடாக வந்து ஒரே ஒரு ஐட்டம் வந்து நாங்கள் வந்து இப்போ க போன ஷாப்பிங்கில் வாங்கினோம். இந்த ஒரு சின்ன மேட் மாதிரி போடுறதுக்கு வந்து அப்பா தூக்க முடியல, இந்த மேட் மாதிரி போடுறதுக்காக இந்த கலரில் வாங்கியிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோம் சென்டரில் தான் வாங்கினோம். இது வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் அந்த மாதிரி ஆச்சு. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். பட் ஆனால் எங்களுக்கு வந்து அந்த பின் இன்ட்ரெஸ்ட் அதெல்லாம் பார்ப்போம்ல, நம்ம நமக்கு சும்மா இருக்காதுல்ல. ஸோ மைண்டு அதெல்லாம் பார்த்து இது மாதிரி நமக்கு ஒரு ட்ரீம் ஹோம் செட் பண்ணணும் அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் இது வாங்கியிருக்கோம். எனக்கு இந்த பர்சனலாக வந்து இந்த கிரே ஷேட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால இதை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். நான் வாங்கினதுலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா அது இதுதான், இந்த கார்பெட் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அடுத்து கிச்சனில் வந்து நான் நிறைய திங்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ வந்து இப்போ அதையும் நான் உங்களுக்காக காட்ட போகிறேன். வாங்க, welcome to my kitchen. இந்த வீட்லேயே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நாங்கள் வந்து செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் தான். ஏன்னா மேண்டேட்ரியாக குக்கிங்கெல்லாம் தேவை அப்படின்றதுனால தான் வந்து ஃபஸ்ட்டு கிச்சன் வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நாங்கள் வந்து செட் பண்ணியிருக்கோம் ஓரளவுக்கு. ஃபஸ்ட்டு கிச்சனில் நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இது வந்து ஹோம் சென்டர்லேருந்து வந்து ஒரு த்ரீ பீஸ் செட். இந்த மாதிரி வந்து சுகர் பாருங்க, டீ, காஃபி அப்படின்னு வந்து எள்ளு இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. ஸோ இது மாதிரி வாங்கணும்னு நான் ரொம்ப நாளாகவே வந்து மைண்டில் வந்து பார்த்து வச்சுருந்தேன். ஸோ க்யூட்டாக இருக்குது, ஏஸ்தட்டிக்காகவும் இருக்குது. அண்ட் இது பார்த்திங்கன்னா எல்லாமே கிளாஸ் தான். ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த புது வீட்டுக்கு வந்து என்ன டிசைட் பண்ணோன்னா வந்து பிளாஸ்டிக்கை வந்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒரு மைண்ட் செட்டில் வந்து மோஸ்ட்லி நாங்கள் போனது சூஸ் பண்ணது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அப்படி இல்லைன்னா கிளாஸ். ஸோ இதில் தான் நான் மோஸ்ட்டாக எல்லா ஐட்டம்ஸும் வாங்கியிருக்கேன். அண்ட் ப்ரைஸும் வந்து த்ரீ டபுள் நைனுக்கு வந்து எனக்கு கிடைச்சிது. So it's a good deal. So வாங்கியாச்சு. அடுத்து வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் வெசல்ஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு தோசை தவா பேன். இந்த பிராண்ட் ஆக்சுவலி வந்து one of the innovative brand மாதிரி இது. இது எங்கள் ஷூட்டிங்கில் வந்து என் ஃப்ரெண்ட் சுஷ்மா வந்து இந்த பிராண்ட் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்னாங்க ஸ்டால் பிராண்ட் யூஸ் பண்ண செமையாக இருக்கும் அண்ட் ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. பட் இது வாங்கினேன், எனக்கு உண்மையாகவே பிடிச்சிருந்தது. பட் இது கொஞ்சம் ப்ரைஸியர் சைட் தான். பட் ஆனால் வந்து one of the worth investment அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இது என்னோட ஃபேவரட் ஆயிடுச்சு வந்த உடனே. டூ ஃபைவ் த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி வந்தது. பட் தோசை பேனுக்கு இது கொஞ்சம் காஸ்ட்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்டீல் கடாய் வாங்கியிருக்கேன். ஸோ வந்து இது பொரியல்லாம் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் இது வாங்கியிருந்தேன். பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினேன். அண்ட் இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அடியும் பிடிக்காது அப்படின்றதுனால வந்து நான் இது வாங்கியிருந்தேன்.
அடுத்து வந்து இந்த ரெண்டு ஆயில் டிஸ்பென்சர்ஸ் வந்து நான் வாங்கியிருந்தேன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில். என்ன ஒன்று பெருசு ஒன்று குட்டி அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து கோகனட் ஆயிலுக்காக வந்து இது வாங்கியிருந்தேன். ஏன்னா கோகனட் ஆயில் வந்து சில ஐட்டம்ஸ் பண்ணால் தான் நான் யூஸ் பண்ணுவேன், அதனால் அது சின்ன பாட்டில். இதை வந்து நல்லெண்ணெய் ஒரு கடலெண்ணெய் கொட்டி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய பாட்டில் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இப்படி தான் இருக்குது இந்த ஆயில் டிஸ்பென்சர், நல்லா இருக்குது. இன்னும் மாற்றலை, டைம் கிடைக்கல. அடுத்தது வந்து குட்டியாக வந்து வீட்டுக்கு வந்து ஒரு வாட்டர் ஜக் வாங்கியிருந்தோம். இதை வந்து இங்கேருந்து வாங்கினோம், டிமார்ட்லேருந்து வாங்கியிருந்தோம். ஸோ ஓகே, க்யூட்டாக காம்பேக்டாக இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்கு இது போதும் அப்படின்றதுனால வந்து சின்னதாக ஒரு ஜக் வாங்கியாச்சு. அண்ட் வந்து ஒரு ஸ்பெஷலான ப்ராடக்ட் இதை நான் சொல்லி ஆவேன். அண்ட் இந்த குக்கர் வந்து நான் வாங்கலைங்க, எனக்கு ஃப்ரீயாக கிடச்சிது.
இதுல என்ன பெருமை? இதுல என்ன பெருமை?
சரிகமா டிவி ஷோஸில் வந்து ஒரு கேம் எல்லாம் பண்ணோம். ஸோ அப்போ கொடுத்தாங்க. அந்த குக்கரை வந்து பிராண்ட் நியூவாக வச்சு ஓப்பன் பண்ணால் புது வீட்டில் தான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்கேன். ஸோ இன்னும் யூஸ் பண்ணல. மேபி பொங்கல் அந்த அன்னைக்கெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அண்ட் வேறு என்ன வாங்கினேன்? ஆ வீட்டுக்கு முக்கியமாக வந்து நிறைய டப்பாஸ் வாங்கினோம். பேசிக்கான எசென்ஷியல் ஐட்டம்ஸ்லாம் போட்டு வைக்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து உப்பு கொட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நான் வந்து டிமார்ட்லேருந்து வந்து வாங்கி, இன்னும் ஸ்டிக்கர் கூட பிரிக்கல பாருங்கள், நைன்டி நைனு கொட்டை இடத்துல இருக்குது. ஸோ உப்புக்கு வந்து நான் இது போயிட்டேன். ஏன்னா நான் செராமிக் ஜார் தேடினேன், எனக்கு செராமிக் ஜார் வந்து கிடைக்கல. ஸோ இப்போதைக்கு பேசிக்காக உப்பு ரொம்ப தேவையில்லை, அதனால வந்து இதில் கொட்டி வச்சாச்சு. அடுத்து வந்து இந்த மாதிரி வந்து ஒரு குட்டி குட்டி டப்பாஸ், இந்த கடுகு, சீரகம், மிளகு, உளுத்தம் பருப்பு அதெல்லாம் வந்து போட்டு வைக்கிறதுக்காக வந்து இந்த சின்ன டப்பா வாங்கியிருக்கேன். அண்ட் இதெல்லாம் நான் எங்கேருந்து வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா வந்து பாரதம் ஸ்டோர்ஸ்லேருந்து வாங்கினேன். ரீசெண்டாக வந்து என் ஃப்ரெண்ட் நக்ஷத்ராவோட vlogsலாம் பார்த்தேன். அவங்க வந்து பாரதம் ஸ்டோர்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, அஃபோர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து அந்த யூடியூப் சேனலை பார்த்து இது வாங்க, அந்த கடைக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கினேன். ஆனால் அந்த கடை வந்து உண்மையாகவே பெரிய கடை தான், ஓரளவுக்கு நல்லா கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் செராமிக் கிளாஸ் வேஸ்க்கெலாம் தனியாக பக்கத்துலேயே ஒரு கடை வச்சுருக்காங்க, அதுக்கும் ஒரு நாள் போனோம். போனோன்னா கண்டிப்பாக வந்து அதையும் வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு குட்டி டப்பா, ஒரு ஆறு டப்பா ஏழு டப்பா வாங்கினேன். இந்த மாதிரி வந்து ஒரு டிஃபன் டப்பாஸ் குட்டி குட்டியாக வந்து ஏதாவது பேலன்ஸ் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண, வெஜிடபிள் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம், சாப்பாடு கூட எடுத்துகிட்டு போகலான்ற ஒரு ஐடியாவில் வந்து இது வந்து நான் வந்து எனக்காக வாங்கியிருந்தேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா shambavy அப்படின்னு பேரே போட்டிருக்கோம். இதுவும் வந்து சரிகமால அந்த கேம் ஷோ வச்சாங்க, சும்மா அந்த ரிங் போடுறது அந்த மாதிரி ஏதோ அது வின் பண்ண அவங்க வந்து எனக்கு வந்து இந்த வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க, காக்கோ வாட்டர் பாட்டில். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே முதல்ல அமேசான்லேருந்து வந்து அந்த ஸ்டிக்கர் மாதிரி வைப்பாங்களே, காஃபி மிளகா பொடி அந்த மாதிரி எழுதி வைக்கிறதுக்கு வந்து அந்த ஸ்டிக்கர் வாங்கினேன். அண்ட் நிறைய விஷயம் வந்து நான் இன்னும் வந்து அமேசான்லேருந்து ஆர்டர் போட்டிருக்கேன். இந்த சின்ன சின்ன ரேக்ஸ், அப்புறம் பாத்திரம் கவுக்குற கூடை, இதெல்லாம் வந்து அமேசானில் தான் நாங்கள் போட்டிருக்கோம், போய் வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வீட்டில் அரேஞ்ச் பண்ணுறதுக்கே டைம் வந்து ஃபுல்லாக போயிட்டுருக்கிறதுனால வந்து எல்லாம் சிம்பிளாக அமேசானில் போட்டோம் மறந்த ஐட்டம்ஸ் எல்லாம்.
ஸோ அதெல்லாம் வந்த உடனே என் கிச்சன் வந்து ஃபுல்லாக வந்து நான் கம்ப்ளீட்டாக வந்து ரெடி பண்ணிவிட்டு, ஸோ என்னோடய ட்ரீம் கிச்சனை வந்து கூடிய சீக்கிரம் உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் ஹோமில் என்னோடய லிவிங் ரூம் ரெடியான உடனே அண்ட் என் வீடே ரெடியான உடனே ஹோம் டூர் வந்து விரைவில் வந்து உங்களுக்காக நான் வந்து போடுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Sam. Tata. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.